ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பராக நம்ம வந்து இனிப்பு போண்டா செய்ய போகிறோம். டீ கடைகள்ல கிடைக்கிறது போலவே. அதுக்கு முதல்ல ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அரை கப் அளவுக்கு இதில் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் இனிப்பு வந்து அதிகமாக சேர்த்துப்பீங்க அப்படின்னா இதில் நீங்கள் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கிறது 1 கப் மாவுக்கு அரை கப் அளவு சர்க்கரை சரியாக இருக்கும். இந்த அளவில் நீங்கள் சரி எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இனிப்பு வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் சின்னதாக இருக்கனால 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து பவுடராக அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரை கப் சர்க்கரை எடுத்து அதை வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். இது கூடவே நம்ம வந்து 1/4 கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்திக்கலாம். உங்கள்கிட்ட ரீஃபைண்ட் ஆயில் இல்லை, இப்போதைக்கு பாம் ஆயில் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 1/4 கப் அளவு சேர்த்துக்கோங்க. அது வந்து வாசனை இல்லாத எண்ணெய் தான் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சோடா மாவு சேர்த்துக்கலாம். வீட்டில் நம்ம சமையல் சோடா யூஸ் பண்ணுறோம் பாருங்கள், அந்த சோடா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு விஸ்கு வச்சு நீங்கள் முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் வந்து சர்க்கரையோடு மிக்ஸ் ஆகும் பொழுது லைட்டாக தண்ணி விடுற மாதிரி இருக்கும், அப்புறம் இல்லைனா கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுடாதீங்க, அப்புறம் ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும் பொழுது சர்க்கரை வந்து நமக்கு இலக்கமாகும். ஸோ அப்போ வந்து தண்ணி அதுலேயே ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா வந்து சர்க்கரை வந்து மெல்ட் ஆகும், அதாவது நல்லா கரைஞ்சி நமக்கு வந்து ஒரு கரெக்டான பதம் வந்து வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப சாஃப்டான பதத்தில் சர்க்கரை வந்து கரைஞ்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து 1 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி 1 கப் மைதாக்கு அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கோம். இதை சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்பப்போ இடையிடையில தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா வந்து நமக்கு வந்து சப்பாத்தி மாவு இப்போ செய்வோம் பாருங்கள், அதை விட இன்னும் கொஞ்சம் இலக்கமாக வந்து மாவு வரணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் வந்து நம்ம வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவு சேர்க்க போகிறோம். இது வந்து வறுத்த பச்சரிசி மாவு. நீங்கள் வறுக்காமல் கடையில் வாங்குகிறோம் பாருங்கள், அந்த மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் நம்ம வந்து பச்சரிசி மாவு ரெடி பண்ணுவோம் பாருங்கள், அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து ரவை சேர்த்துக்கோங்க.
ரவை சேர்க்கும் போது நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். ரவை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நெய் இல்லாட்டி எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து நெய் கூட 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனில் நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு இது போல் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் கை வச்சு கலக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஸ்பூன் வச்சு நம்ம வந்து கலந்து விட்டாலே சூப்பராக வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். இதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மாவு வந்து கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே டைரெக்ஷனில் அப்படியே நீங்கள் வந்து சுற்றி விட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மாவெல்லாம் கட்டி பிடிக்காமல் ஒன்றோட ஒன்று நல்லா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஸோ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஒரு 10 நிமிஷம் இதை வந்து அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க, ஊறட்டும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. நீங்கள் வந்து தண்ணியில் கை வந்து நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டைகளாக கொஞ்சமாக போட்டுட்டு அப்புறம் குட்டி குட்டி உருண்டைகளாக நான் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்கனால நான் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ என் ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நீங்கள் வந்து இதில் மாவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்கணும். நம்ம வந்து மாவு சேர்த்தது பபிள்ஸ் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு ஹீட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து இதில் மாவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் உருண்டைகள் வேணுமோ அந்த சைஸில் போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 உருண்டைகள் மட்டும் இது போல் போட்டுக்கிறேன். இது வந்து நிறைய டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய சிம்பிளான ரெசிபி தான். இது ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது போல் எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் மாவு உருட்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து 2 பக்கமும் நல்லா திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் கருகின மாதிரி இருந்தால் தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுமே நீங்கள் வந்து வெளியில் எடுத்துடலாம். ஸோ நீங்கள் அது மாதிரியும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் வந்து சின்ன சின்ன போண்டாவாக போட்டு நீங்கள் வந்து குழந்தைங்க கிட்ட கொடுங்க. எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க இப்படி செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களுமே இது போல் குட்டி குட்டியாக போட்டு 2 பக்கமும் திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஆயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட்டும் அவ்வளோ அதிகமாக இருக்காது, நான் மைல்டாக இருக்கும். ரொம்ப கிறிஸ்பியாக இல்லாமல் உள்ள சாஃப்டாக, வெளியில் மட்டும் கிறிஸ்பியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே சாஃப்டாக, வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தது போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.